அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் ஆல் இன் ஒன் நந்தினி பேசுகிறேன். இந்த காணொளியில் மகர ராசிக்கு சேராத காதல் உறவு என்ற தலைப்பில் திருமண பொருத்தத்துக்கு எந்தெந்த ராசிகளை தவிர்க்க வேண்டும், எந்தெந்த ராசிகளோடு சேராமல் இருப்பது நல்லது என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்குமே இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் சேராதவங்களோடு சேர்ந்து வாழ்க்கையை தொலைத்தவர்கள் தான் நிறைய பேர். முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா சரியான பொருத்தம் இல்லாமல், ஜாதக பொருத்தம் இல்லாமல் அல்லது ராசி பொருத்தம் இல்லாமல் காதலில் விழுந்து காதல் கல்யாணம் பண்ணவங்க, அல்லது ஏதோ ஒரு வகையில் நிர்பந்தத்தில் அவசரத்தில் கல்யாணம் பண்ணவங்க, அவங்க அவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் கல்யாணமான உடனே பிரிஞ்சிருப்பீங்க. பிரிஞ்சு போய் இருக்கிறது சில உறவுகளோட மனக்கசப்பு இருந்து தனித்தனியாக வாழக்கூடியதாக இருக்குது. அல்லது சில உறவுகளை விட்டு மேக்சிமம் விலகிவிடக்கூடிய சேர்ந்த தவறான மனிதர்கள் உங்களை விட்டு போயிருப்பாங்க. குறிப்பாக இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் திருமண பந்தத்தில் முறிவுகள் ஏற்பட்டிருக்கும், பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும். தனித்து கூட சில பேர் இருந்திருப்பீங்க. சில பேர் வந்து இன்னும் தீரவில்லை என்று சில பேருக்கு வந்து வழக்குகள் இருக்கும். சில பேருக்கு வந்து போராட்டத்தோடையே சண்டை போட்டுட்டு வாழ்கிற மாதிரியும் இருக்கும். இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான பொருத்தம் பார்க்காம, சரியான ஜாதக பொருத்தம் இல்லாமல் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி போகிறது தான் முக்கியமான காரணம். நமக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கோ அந்த ப்ராப்ளமும் ஒரு காரணம். இன்னொன்று, அதாவது நமக்கு ரெண்டு காரம் கா தாரம் வந்து ஆகணும் அப்படின்னா நமக்கு அமையக்கூடியவங்களுக்கும் வந்து இருக்கணும். அவங்க ஜாதகத்துலேயும் இந்த தோஷங்கள் ஏதாவது ஒன்று நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்து முடிவு பண்ணி இருக்கலாம். எப்படி இந்த வகையில் நாம் வந்து ஒரு கட்டத்தில் அவசரப்பட்டு அந்த ப்ராப்ளம், அதாவது இருதாரம் ஆகிறங்கிற ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா நம்ம வாலண்ட்ரியாக போய் பிரச்சனையில் போய் சிக்கி இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அதோட ட்ரிக்கை எப்படி வந்து ஆகுதுன்னா இந்த ஏழரை சனி வந்து பிரித்து அதுக்கப்புறம் மறுமணம் நடக்கும். இந்த மறுமணம் கூட சில பேர் கேட்பீங்க, இந்த ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, இதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கூட உண்டு, திருமணமே ஆகலைன்னா கூட திருமணத்திற்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. நம்ம இந்த பதிவில் டீட்டெயிலாக யாரோடு சேரணும், ராசியோடு சேரணும், எதை தவிர்க்கணும் பற்றி ஒரு பொதுவான பலனாக மட்டுமே பார்க்க போகிறோம். நீங்கள் ஜாதக பொருத்தம் வந்து காலபுருஷ தத்துவத்தின் பத்தாவது பாவகம் சனிதான் இந்த வீட்டில் அதிபதி. மகர ராசியில் பிறந்தவங்க கடுமையான உழைப்பாளிகள் தான். எதையோ சிந்திச்சுட்டு இருப்பாங்க. செயல்படும் போது பதட்டத்தோடு இருப்பாங்க, படபடப்போடு செயல்படுவாங்க. முதல் தகுதி வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள் தான். சின்ன வயசெல்லாம் நிறைய கஷ்டப்பட்டு தான் படிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், திருவோணம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரத்தில் முதல் இரண்டு பாதங்கள் இருக்கும். இப்போ இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ராசியோடு திருமண பந்தத்தில் சேர சேராமல் இருக்கிறது நல்லதுன்னு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியோடு சேராமல் இருக்கிறது நல்லது. இந்த மகர ராசிக்கு சிம்ம ராசி எட்டாவது வீடாக வரும். சசஷ்டம் சிம்மத்தின் அதிபதி சூரியன், இந்த மகரத்தின் அதிபதி சனி பகவான். அதாவது ஒளி இருக்கிற இடத்துல இருட்டு இருக்காது, இருட்டு இருக்கிற இடத்துல ஒளி இருக்காது. அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணை ஒரு பக்கமும் இவர் ஒரு பக்கமும் பக்கமும் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அப்போது சிம்மத்தை கல்யாணம் பண்ணுறீங்க சேர்றீங்க அப்படின்னாக்கா ஒத்து வராத குணத்தில் நிறைய சண்டை பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது போ அதே போல் டாமினேட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு வரக்கூடிய சப்போஸ் நீங்கள் சிம்ம ராசியில் கல்யாணம் பண்ணுறீங்க, உங்கள் நீங்கள் பிடிவாதம் வந்து உடையவங்களாக இருப்பீங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒத்தே வராத மாதிரியே சூழ்நிலை ஏற்படும். வேறுபாட்டோடையே வாழ்கிற மாதிரி பயணங்கள் போயிட்டு இருக்கும். அதனால் முதல்ல இது சிம்மராசியோடு சேராமல் இருக்கிறது நல்லது. ஒரு காதலில் இருக்கிறோம், அவங்கள தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கிறேன், சேரலாமா, தவிர்க்கிறது நல்லதுங்க. அடுத்ததாக இப்போது இது வந்து நிலம் ராசி. நிலம் ராசி வந்து ஒரு நீர் ராசியை ஈர்க்கும் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே கூட சொல்லியிருக்கோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா கடகராசியை கல்யாணம் பண்ணலாமா? சபசப்தம் ராசி கடகராசி கல்யாணம் பண்ணலாம், பொருத்தங்கள் எல்லாம் கூட வரும். கடகராசி மகர ராசி எப்படி வந்து மேட்சிங் இருக்கும் அப்படின்னாக்க ஏழாம் புறத்து மாதிரி தான். ஒரு நாள் சண்டை, ஒரு நாள் சந்தோஷம், ஒரு நாள் போல் மற்றொரு நாள் இல்லை என்ற மாதிரி வாழ்க்கை போயிட்டே இருக்கும். இது மாதிரி எவ்வளவு காலம்தான் போகும் அப்படின்னா குறைந்தபட்சம் முதல் ஏழு வருஷம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லேயே போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா இருக்குமா? ஜாதகத்தில் தோஷங்கள் இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக நல்லா இருக்கும். இருந்துச்சுன்னா அந்த ஏழு வருஷத்திலேயே பிரிந்து இருப்பாங்க, ஏற்பட்டிருக்கும், சண்டை சச்சரவாலேயே இருக்கும். மகர ராசியில் பிறந்தவங்க இங்கே வந்து நீங்கள் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா நீங்கள் பூசம் நட்சத்திரத்தோடு சேராமல் இருக்கிறது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரத்தோடு சேராமல் இருக்கிறது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து இந்த மூன்று நட்சத்திரத்தோடையும் பொருத்தம் வரும், நட்சத்திர பொருத்தமெல்லாம் வரும், பிரச்சனை கிடையாது. ஆனாலும் ஏழாம் பொருத்தம், அதாவது உங்களுடைய கர்மா வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய விதி பயனை யார் மூலமாக கழிக்கணும் அப்படின்னாக்க நீர் ராசி மற்றும் நிலம் ராசிகள் மூலமாக தான் நீங்கள் கழிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். உங்களை சுற்றி பார்த்தீங்கன்னா பெற்றோர்களாகட்டும், மகள் அல்லது மகன் ஆகட்டும், அல்லது மனைவி அல்லது கணவர் அல்லது காதல் நட்பு, இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று மகர ராசியாக இருப்பாங்க அல்லது கன்னி ராசியாக இருப்பாங்க, அல்லது வந்து இது மாதிரி கடகராசி மீன ராசியாக இருப்பாங்க அல்லது ரிஷபராசியாக இருப்பாங்க, விருச்சிக ராசியாக கூட வந்து இருப்பாங்க. இந்த ராசிகள் தான் உங்களை சுற்றி இருப்பாங்க. மேக்சிமம் அதில் வந்து சிம்மராசி வர்றது வெரி ரேரு. நீங்கள் சிம்மராசியோட சேர்ந்து இருக்கும் கடகராசியோடு சேரலாமா அப்படின்னா நீங்கள் பொருத்தம் இருக்கும் பட்சத்தில், அதாவது ஜாதக பொருத்தம் இருக்குன்னா இந்த கன்சிடர் பண்ணலாம். கொஞ்சம் வந்து நிறைய வந்து அதை வந்து கரெக்டாக பார்க்கணும். மகர ராசிங்கிறது மீன ராசியோடு சேரலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கேள்வி. மீன ராசி நீர் ராசி தான் சேரலாம். ஆனாலும் பார்த்திங்கன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறையவே இருந்து இருக்கும். ஆரம்பத்தில் ஆரம்ப வாழ்க்கை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் குழப்பங்கள்லாம் நிறைய இருக்கும். ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணைவர் நிறைய நேசிப்பாங்க. ஆனாலும் இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் திருமண பந்தம் வந்து சரியாக வந்து அமையாமல் ஒரு தாரம் கழிஞ்சு இரண்டாம் தாரம் ஏற்படுறது அல்லது திருமண வாழ்க்கையிலேயே பிரச்சனையோடு இருந்துக்கிட்டு திருமணத்துக்கு மீறிய உறவுகள்னால போகிறது, அதில் கூட சில சிக்கல்களை அனுபவிக்கிறது, இப்படி தான் இருக்கும். மீன ராசியோட கல்யாணம் பண்ணாக்க இந்த மாதிரி தான் இருக்கும். அதே போல தான் விருச்சிக ராசி, விருச்சிக ராசியோடு மகர ராசி சேரலாமா? சேரலாம். சேரக்கூடிய சூழ்நிலையில் வரும். நீங்கள் வந்து போய் பொண்ணு பார்க்க போகிறீங்க, மாப்பிள்ளை பார்த்துட்டு வரீங்க, விருச்சிக ராசியை பார்க்குறீங்க, உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகிடும். அல்லது ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வேண்டாம்னு வந்தால் கூட உங்களை தேடி வந்து மேட்ச் ஆகும். அப்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் வந்து ஆயிடுச்சு அப்படின்னு கல்யாணம் பண்ணுறதுக்காக ஜாதக பொருத்தம் இல்லை, அதாவது கட்ட பொருத்தம் இல்லை, ரெண்டு பேருடைய ஜாதகத்துலேயும் தோஷங்கள் இருக்கா, தாரதோஷம் இருக்கா அப்படின்னாக்கா அவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம். அப்படி இல்லைனாக்கா ஒரு சண்டை சச்சரவு சமாதானம் இப்படி மாறி மாறி தான் போயிட்டு இருக்கும். விருச்சிக ராசியோட கல்யாணம் பண்ணால் ஒரு அக்ரிமெண்ட்டும் இருக்கும். கொஞ்சம் ஆரம்பத்துலேயும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதாவது எடுத்த உடனே மகர ராசிகளை பொறுத்த வரைக்கிலும் விருச்சிக ராசியை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாத மாதிரி இருக்கும். அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கவே முடியாத மாதிரி இருக்கும். கோபம், எமோஷ்னல் டைப்பு எதிர்பார்க்கக்கூடியவங்க மகரமும் எமோஷ்னல் டைப் உடையவர்கள் தான். அப்படிப்பட்டவங்களுக்கு பார்த்திங்கன்னா சண்டையெல்லாம் வந்துடும், ஒரு பேச்சில் கூட சண்டை வந்துடும். கண்டிப்பாக இந்த கலசர ஸ்தானத்தை வந்து பார்க்கணும். செவ்வாய் தோஷம் இருக்கான்னு பார்க்கணும், கரெக்டாக பார்க்கணும். தசாபுத்தி அடுத்து பத்து வருஷத்துக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, ரெண்டு பேத்துக்கும் விருச்சிகத்தை கன்சிடர் பண்ணலாம். கன்னிராசியோடு சேரலாமா? கண்டிப்பாக வந்து உங்களை சுற்றி ஏதாவது ஒரு வகையில் அப்பாவோ அம்மாவோ அல்லது ஏதோ ஒரு வகையில் உறவோ அது கூட உங்களுக்கு கன்னிராசியாகவே இருப்பாங்க.
கன்னிராசியை சேரலாம். ஆனாலும் நான் சொன்ன மாதிரி நீங்கள் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தீங்கனாக கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சித்திர நட்சத்திரத்தில் சேராமல் இருக்கணும். நீங்கள் வந்து உத்திராடம் நட்சத்திரத்தில் மகர ராசியில் பிறந்தீங்கன்னா நீங்கள் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரத்தோடு சேராமல் இருக்கணும். நீங்கள் வந்து திருவோண நட்சத்திரத்தில் மகர ராசியாக இருந்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அஸ்தம் நட்சத்திரத்தோடு சேராமல் இருக்கணும். இது வந்து ரஜ் பொருத்தமும் வராது. அப்போது நீங்கள் வந்து தி திருவோணமாக நீங்கள் வந்து உத்திரம் நட்சத்திரத்தில் கன்னி ராசி பாதிப்பில்லை. அதே போல் நீங்கள் வந்து அவிட்டமாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அஸ்தம் நட்சத்திரத்தோடு கன்னி ராசியில் இருக்கிறவங்களோடு சேரலாம், நல்லது தான், பிரச்சனை கிடையாது கிடையாது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அஸ்தம் நட்சத்திரத்தோடு சேரலாம், பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி பொருத்தம் பார்க்கணும். பொருத்தமாக வந்து நான் மகர ராசி, நான் கன்னி ராசியோடு சேரலாமா, அங்கே நட்சத்திர பொருத்தத்தையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க, ரொம்ப முக்கியம். நட்சத்திர பொருத்தத்தில் அது வராது, அதுக்காக தான் சொல்கிறேன். ரிஷபராசியோடு சேரலாம் அப்படின்னா ரிஷபராசியும் நீங்கள் வந்து தாராளமாக சேரலாம். இது ஒரு நிலம் ராசி, கன்னி ராசியோடு ஒரு நிலம் ராசி. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளில் ரிஷபத்திலும் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அப்போது நீங்கள் ரிஷபத்தோடு சேரும்போது நீங்கள் வந்து உத்திராட நட்சத்திரமாக இருந்தீங்கன்னா ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தோடு சேரக்கூடாது. மகர ராசியில் நீங்கள் அவிட்டம் நட்சத்திரத்தோடு பிறந்தீங்கன்னா ரிஷபத்தில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் நட்சத்திரத்தோடு சேர முடியாது. அதே போல் நீங்கள் திருவோண நட்சத்திரமாக இருக்கீங்கன்னா ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்தோடு சேர முடியாது, மாற்றி சேரலாம். அதோடு பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மகர ராசினா நீங்கள் வந்து அவிட்ட நட்சத்திரமாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணைவர் வந்து திருவோண நட்சத்திரத்தை இருந்தால் பிரச்சனை இல்லை, ஒரே நட்சத்திரமாக இருந்தால் தான் பிரச்சனை. கன்சிடர் பண்ணலாம். காதலிக்கி காதலிக்கிறீங்க அப்படின்னா ஓகே. இப்போ மகர ராசியாக இருந்து தனுசு ராசியோடு சேரலாமா அப்படின்னா தனுசு ராசியோடு சேரக்கூடாது. நெருப்பு ராசி நிலம் ராசி விலக்கும். அப்போது பிரச்சனையோடு தான் இருக்கும். ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் இருக்கிறவங்க எண்ணங்களாலேயே சண்டை போட்டுகிட்டே பிரிஞ்சே இருக்கிற மாதிரி இருக்கும். கூட பிரிஞ்சு இருக்கிறது ரொம்ப த தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். தனுசு ராசியை தவிர்க்கிறது நல்லது. அடுத்து கும்பராசியை சேரலாமா அப்படின்னு கேள்வி வரும். இந்த கும்பராசியும் வந்து தவிர்க்கிறது தான் நல்லது. ஏன்னா காற்று ராசி தான் அதிபதி சனி பகவானாக இருந்தாலும் மகர ராசி கும்பராசியோட சேர்ந்தால் ரெண்டு பேருக்குமே ஒத்தே வராது. ஒரே அறையில் ஒரே உரையில் ரெண்டு கத்திங்கிற மாதிரி இருக்கும். அதிகமாக இல்லத்தில் வந்து கவலைகள் வந்து ஏற்படும். ஒரு ஒத்து வராத குணமாகவே இருக்கும்.
ஒரு கஷ்டம் வரும். குடும்பத்துக்கு மகர சஷ்டகம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கு கும்பத்தை தவிர்க்கிறது நல்லது. அடுத்ததாக மேசராசியோடு மகர ராசி சேரலாமானா இது ஒரு நெருப்பு ராசி. நெருப்பு ராசியை விலக்கணும். மேக்சிமம் மகர ராசி மேசம், சிம்மம், தனுசு விலக்கணும். முக்கியமாக அடுத்து வந்து காற்று ராசியாக வரக்கூடிய கும்பம், துலாம், மிதுனம் இந்த ராசியும் விலக்குறது நல்லது. இப்போ மிதுனம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மகர ராசிக்கு மிதுன ராசி எடுத்துக்கிட்டால் ஆறாவது ராசியாக வரும். இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ராசி வந்து பொருத்தம் இருந்தாலும் ச ராசி பொருத்தம் வராது. சப்போஸ் நீங்கள் வந்து இந்த மிதுனத்தோடு நீங்கள் வந்து சேர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் பிரிவினைகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், வழக்குகள், உடல்நல தொந்தரவுகள், பாதிப்புகள் இப்படி இருந்துக்கிட்டே இருக்கும். அதுபோல தான் மேச ராசியோடு சேராமல் இருக்கிறது நல்லது தான். ஏன்னா ராசி பொருத்தமும் வராது. ராசி பொருத்த வந்தாலும் வந்து செவ்வாயும் சனி பகை கிரகங்கள் ரெண்டு பேருக்குமே ஒத்தே வராது. உங்களுக்கு வந்து மேசத்தோடு சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மகர ராசிக்காரராக நிறைய பாதிக்கப்படுவாங்க. ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். உங்ககிட்ட இருந்து நிறைய எதிர்பார்ப்பாங்க. எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகலை அப்படின்னா சண்டைகள் வரும். அந்த வகையில் மகரம் வந்து மேசத்தோடு சேராமல் இருக்கிறது நல்லது. வா வாங்க நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க. நன்றி.